அதாவது நவம்பர் நாளைக்கு 2, 2025. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு, அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் காலையில் 10 மணிக்கு வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் சந்திப்பு நடக்குதுங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளும் உங்களுடைய சமுதாயத்தில் யாருக்காவது வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து திருச்செங்கோடு மாவட்டம், அதாவது நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்து நாமக்கல், ஈரோடு, சேலம் மாவட்டத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வாங்க, அங்கே நேரடியாக சந்திக்கலாம். உங்ககிட்ட நான் நேரடியாக வந்து பதிவுகளை வாங்கிக்கிறேன். அப்போ வந்து சந்திக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு உங்களை பற்றியும் எனக்கும் தெரியும், உங்களுக்கு பொருந்திய வரன் அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை பார்த்துட்டு இருக்கிற சகோதர சகோதரிகள் நீங்கள் வந்து எந்த சமுதாயத்தில் வரன் பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, நாளைக்கு காலையில் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் 10 மணிக்கு மேலே சந்திப்போம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் விற்கிற பின்னாடி வந்து அந்த மண்டபத்தில் உட்காந்துட்ருக்கோம். அனைவரும் வாங்க. இது வந்து ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி தான், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம்தான் இதை வந்து நான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வரேன். நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் இந்த பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் போது உங்களுடைய சமுதாயங்களுக்கு வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வாங்க, நாளைக்கு சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.